விடாமுயற்சி தல அஜித்குமார் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம். மேலும் அர்ஜுன், ஆரவ், த்ரிஷா, ரெஜினா கெசாண்ட்ரா உள்ளிட்ட பலரும் இப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இசை அனிருத், தயாரிப்பு லைகா நிறுவனம், படத்தொகுப்பு NP Srikanth, ஒளிப்பதிவு நிரவ்ஷா மற்றும் ஓம் பிரகாஷ். மகிழ் திருமேனி இயக்கிய இந்த விடாமுயற்சி திரைப்படத்தின் ரிலீஸுக்காக ரசிகர்கள் மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் வெளியான இப்படத்தின் ட்ரெய்லர் பார்ப்பதற்கு ஹாலிவுட் தரத்தில் இருந்ததால் இப்படத்தின் மீது ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகியுள்ளது. இந்த படத்திலிருந்து சவதிகா மற்றும் பத்திக்கிச்சி என இரண்டு பாடல்களும் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில இந்த விடாமுயற்சி திரைப்படத்தோட ஒரு புதிய தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது இப்படத்தின் தயாரிப்பு நிறுவனமான லைகா நிறுவனம் தமிழ்நாடு தியேட்டரிக்கல் உரிமையை ரெட் ஜெயன்ட் மூவிஸ் பெற்றிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஏற்கனவே இந்த ரெட் ஜெயன்ட் மூவிஸ் அஜித்தின் துணிவு படத்தின் விநியோகஸ்தர் உரிமையை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அஜித் அவர்கள் நடித்திருக்கும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இந்த படத்தை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இப்படத்தின் டீசர் அடுத்த மாதம் வெளிவரலாம் என்று சொல்கிறார்கள். இப்படம் கோடை விடுமுறைக்கு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித் அவர்கள் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி படங்களை தொடர்ந்து அடுத்து அவர் யாருடைய இயக்கத்தில் நடிக்க உள்ளார் என தெரியவில்லை. ஆனால் இதில் வெங்கட் பிரபு, விஷ்ணுவர்தன், சிறுத்தை சிவா உள்ளிட்ட இயக்குநர்கள் உள்ளார்கள் என தெரிகிறது. இப்படி இருக்க இந்நிலையில் தற்போது வெளிவந்துள்ள லேட்டஸ்ட் தகவல் பற்றி பார்த்தோம்னா, இயக்குனர் விஷ்ணுவர்தன் தான் அஜித் அவர்களோட அடுத்த படத்தை இயக்க அதிக வாய்ப்பு உள்ளது என்றும் அதற்கான பேச்சுவார்த்தை போய்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இவர்களின் கூட்டணியில் பில்லா மற்றும் ஆரம்பம் ஆகிய படங்கள் வெளிவந்துள்ளது கவனிக்கத்தக்கது. மேலும் இதுபோல சினிமா தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.